யாழி அப்பளம் உணவின் சுவையை மேலும் சுவையூட்ட இப்பொழுது வந்துவிட்டது யாழி அப்பளம். யாழி அப்பளம் மிக சுவையாகவும் தரமாகவும் கைப்பக்குவத்துடன் பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட அப்பளம். உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு 9789251125.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
வணக்கம். TNTV தமிழ் ஊடகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து அடர் அப்படிங்கிற பிராண்டில் மூங்கில் கைவினைப் பொருட்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க. மூங்கிலில் வந்து பார்த்தீங்கன்னா சில பொருட்கள், அதாவது டம்ளர். நீங்கள் உதாரணமாக பார்த்தீங்கன்னா இது வந்து டம்ளருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருவா கிளாசிக்கல் மாடல்னு சொல்லிக்கலாம். இது வந்து ஹேண்டில் வச்சது. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தடிமனாக உள்ளது. இதெல்லாம் எதுக்கு நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, எனக்கு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. நான் நம்ம வீட்டு பக்கத்தில் குழி தோண்டினாங்க. ஒரு 5 அடிக்கு தோண்டும் பொழுது 5 அடிக்கு வந்து பிளாஸ்டிக்கே நிறைஞ்சிருந்தது. அப்போ எனக்கு மனசில் வந்து ரொம்ப ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுச்சுங்க. நம்ம வந்து என்ன மாதிரியான மாற்றத்துக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. அப்போ இதிலிருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா, நம்ம எல்லாரும் சொல்கிறோம் குளோபல் வார்மிங் வாயில தான் பேசுகிறோம். ஆனால் அது வந்து நடைமுறைப்படுத்துறதில்ல. சரி, இதுக்கு வந்து மாற்று வழி நம்ம சொல்கிறத விட நிற்காம செயல் வடிவத்துக்கு கொண்டு வரணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சப்பதான், சரி நம்ம வந்து ஏதாவது ஒரு மாற்று வழி பார்க்கலாங்கும் போது இந்த மூங்கில் சம்பந்தமாக கைவினைப் பொருட்கள் பண்ணுறதுக்கான நண்பர் ஒருத்தர் அறிமுகமானார். அப்போ அவர் பேர் கார்த்திங்க. இவர் தான் வந்து இந்த மூங்கில் கைவினைப் பொருட்கள் பண்ணிட்டு இருக்காரு. கடந்த 5 ஆண்டுகளாக இவர் வந்து இந்த கைவினைப் பொருட்கள் பண்ணிட்டு இருக்காருங்க. சரி, இவர் கூட நேரடியாக சந்திப்பு ஏற்படுத்தி அவர்கிட்ட சொல்லும் பொழுது, ஆனால் எதுனாலும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்னா கஸ்டமைஸ்டாக என்ன வேணும்னாலும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நியூ இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டுங்க.
இது வந்து இந்த QR கோடு ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. QR code stand. இது வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி வந்து 1000 பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. அப்போ இது என்ன அப்படின்னா, இது தேவை இருக்கு, மக்களுக்கு வந்து புரிஞ்சுக்குது. நம்ம வந்து பிளாஸ்டிக் மாற்று, ஆனால் இது யார் சொல்றது, இது யார் கொண்டு போய் இதை சேர்த்துறது மக்கள்கிட்ட அப்படிங்கிறத இப்போ பிரச்சனை. இப்போ நாங்கள் இதுக்காக என்ன பண்ணிருக்கோம்னா, மார்க்கெட்டிங் இப்போ தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். ஐயாவோட அறிமுகம் கிடைச்சதுனால இன்னைக்கு வந்து ஐயா வந்து நம்ம நிறுவனத்தை வந்து பார்க்க வந்தாங்க. சரி, அதில் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி பார்த்தாங்க. இதில் ரொம்ப ஹைலைட்டான விஷயம் இப்போ ரீசெண்டாக வந்து என்னென்னா, இந்த ரேக் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்மாண்டில் ரேக்குங்க. இது வந்து நேரடியாக கழட்டி நம்ம எங்கே வேணால் கொண்டு போகலாம், எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகலாம். வெயிட்லெஸ்ஸு, டிஸ்மாண்டில் அண்ட் ரீஅசம்பிள் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்டால்லாம் போடுற பக்கம் உங்களுக்கு வந்து டேபிள் கிடைக்குமா கிடைக்காது தெரியாது, நம்ம எதிர்பார்த்த சைஸ் கிடைக்குமான்னு தெரியாது. கொஞ்சம் இடத்துலயே வந்து நிறைய பொருட்களை வந்து அடுக்கி வைக்கலாம். ஸோ இந்த சிந்தனையோட நம்ம என்ன பண்ணோம்னா, இது வந்து வேற எந்த பிளாஸ்டிக்லேயோ மெட்டல்லையோ இல்லாமல் சரி நம்ம மரத்துலேயே பண்ணலாம்னு சொல்லி இப்போ இந்த பொருளை வந்து நம்ம நிறைய பேர் கேட்குறாங்க. நல்ல ஆர்டர் வந்துட்டு இருக்குதுங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக நிறைய பேர் கைத்தொழில் பண்ணி புது புதுசாக ப்ராடக்ட்லாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வசதியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ கஸ்டமைஸாக நிறைய கார்பரேட் கிஃப்ட்ஸ்ன்னு சொல்லிட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கலுக்காகட்டும், தீபாவளிக்காகட்டும், இல்லை வருடப்பிறப்பாகட்டும், எல்லாத்துக்குமே வந்து நம்ம வந்து கலைப்பொருட்கள் நிறைய பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. முக்கியமாக வந்து குழந்தைங்களுக்கு வந்து இந்த இதில் வந்து எந்த விதமான ஹார்ம்ஃபுல் ப்ராடக்ட்னு சொல்லவே முடியாது. ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா செயற்கையான எதுவும் இல்லை, நிறமூட்டியோ எதுவும் சேர்த்தல. இது வார்னிஷ் வந்து வெளியில் வந்து சைனிங்காக போடுற ஒழிஞ்சு இதுக்குள்ளே நீங்கள் தண்ணி ஊற்றி குடிச்சீங்கன்னா ஒன்றுமே ஆகாது. இது வந்து காலத்துக்கும் அப்படியே இருக்குங்க. இதுக்கு வந்து கேரண்டி வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் கொடுக்குறோம். ஆனால் இது வந்து கேரண்டிலாம் ஒன்றும் தேவையில்லை. ஏன்னா இது வந்து மூங்கில் மரத்தில் இயற்கையாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் ஒன்று. ரெண்டாவது விஷயம், இதில் வந்து டீ காஃபி எல்லாம் குடிக்கலாம். அதுக்கும் நம்ம வந்து 6 மாதம் வரைக்கும் இது வந்து நம்ம ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து என்னென்னா நம்ம மெயின்டைன் பண்ணணும். மற்றபடி இது வந்து பயன்படுத்தக்கூடிய பொருள் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெழுகு வச்சு ஒரு பொருள் பண்ணியிருக்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா தெரியும், கேண்டில் இது வந்து 24 மணி நேரம் தொடர்ந்து எரியுங்க. அப்போ இது வந்து நம்ம வந்து எப்படின்னா இந்த தேங்காய் தொட்டி கீழே தூக்கி வீசுகிற பொருள் தான். பட் இதையே ஒரு கலைப்பொருளாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன்று பண்ணி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக பண்ணலாங்க. இது குழந்தைங்க வீட்டில் வச்சு பண்ண சொன்னாங்கன்னா அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ இதுவே வந்து நம்ம வந்து ஒரு கலைப்பொருளாக கொடுத்துட்ருக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரைனிங் வந்து ஸ்கூலில் வந்து எங்களுக்கு அப்ரோச் பண்ணி நிறைய இடத்துல ட்ரைனிங் கேட்டுட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு 5 இடத்துல இது வரைக்கும் ட்ரைனிங் கொடுத்தோம். ஆழியாரில், ஆனைமலையில், அதுக்கப்புறம் பொள்ளாச்சியில், கோயம்புத்தூரில், ஸ்கூலுங்களில் வந்து அவங்க வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இந்த குளோபல் வார்மிங் அப்படின்னா அவங்களுக்கு தெரியுது, ஆனால் அதுக்கு என்ன மாற்று வழிங்கிறது அவங்களுக்கும் தெரியல. பட் இதை வந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது, ட்ரைனிங் எல்லாம் கொடுக்கும்பொழுது ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவ்வளோ உத்வேகமாக பண்ணுறாங்க. அது ஒரு நாள் நாங்கள் ஃபுல் டே ட்ரைனிங் கொடுக்குறோங்க. ஒரு 5 வகையான பொருட்கள் பண்ண சொல்கிறோம். இப்போ எளிமையாக அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு செய்யக்கூடிய வகையில் என்னென்னலாம் பொருள்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம்.
இப்போ இதெல்லாம் என்ன பொருளுங்க? இந்த பல்பெல்லாம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு இன்னோவேஷன் தான் சொல்லணும். வேஸ்ட்டாக ஒரு மரம் இருந்ததுங்க. ஸோ தம்பி என்ன பண்ண அப்படின்னா, இந்த மரத்தை வந்து சரி இதே ஒரு மாடர்னாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் பார்த்தீங்கன்னா பல்பை வந்து இதில் உள்ள சொருவிங்க, கீழே ஒயர் கனெக்ஷன் கொடுக்கணும். இது கொடுத்தோன்னு வச்சுங்களேன், நார்மலாக வர ஒரு டேபிள் லேம்ப் மாதிரி இது வச்சுக்கலாங்க. இதையும் ஆர்டர் நல்லா ஆர்டர் வருதுங்க. அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மூங்கில்ல வந்து பிரியாணி செய்கிறாங்க, மூங்கில் பிரியாணி சொல்லிட்டு, பேம்பு பிரியாணி சொல்லி. அது வந்து இதுவும் ஹோட்டல்லாம் நிறைய பேர் ஆர்டர் எடுத்து நம்மகிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க, அது பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து கீ செயின் ஸ்டாண்டுங்க, கீ செயின் ஸ்டாண்டுன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து கஸ்டமைஸும் பண்ணுறோம். நம்மளும் சொந்தமாக நிறைய ஸ்டாக் வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. கஸ்டமர் வந்து நிறைய விரும்புகிறாங்க இந்த மாதிரி கலைப்பொருட்களை. இது வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்டு. ஆக்சுவலாக மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்படி வச்சுக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சாங்ஸு இல்லாட்டினா ஜூம் மீட்டிங்லாம் அட்டன் பண்ணும்போது இது யூஸ் பண்ணீங்கன்னா கம்ஃபர்ட்டாக இருக்கும். சவுண்ட் வந்து நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. சவுண்ட் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து 2 மடங்கு சவுண்டு வரும். அந்த அளவுக்கு இது வந்து நல்ல ஒரு நல்ல பொருள். இது நிறைய பேர் கிஃப்ட் வந்து அவங்க பேர்லாம் போட்டு கார்பரேட் கம்பெனிஸ் எல்லாம் கிஃப்ட் கொடுக்குறதுக்காக கேட்குறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸே இது நிறைய வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜர் கீழே வந்து ஸ்லாட் இருக்குங்க. இதில் சார்ஜ் போட்டுக்கிட்டு அப்படியே வச்சு மீட்டிங் அட்டன் பண்ணுறதாகட்டும், இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் இது யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து கார்பரேட் கிஃப்டாக கொடுத்துட்டு இருக்கிறாங்க. வந்து ஒரு ஆர்டர் இப்போ இருக்குதுங்க. இப்போ வந்து பெண்டுலம் வந்து இங்கே மாட்டுவோம். கிளாக்கு அந்த நீடில் வந்து இங்கே வச்சு நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ அண்டர் மேனுஃபேக்சரிங்கில் இருக்குது. இது ஃபினிஷிங்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு.
ஆக்சுவலாக நான் மல்டிமீடியா முடிச்சுக்கிறேங்க. என் பேர் கார்த்திங்க. கிட்டத்தட்ட இந்த ஒர்க்கு வந்து ஒரு 5 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இந்த ஃபீல்டுக்கு வர காரணம் வந்து நம்மளுக்கு நுணுக்கமான வேலை, அப்புறம் அந்த பிளாஸ்டிக் ஆல்டர்னேஷனாக பண்ணணும்னு சொல்லி போட்டு ஒரு எய்ம் பண்ணிகிட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்போ ஒரு டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், கொஞ்சம் யூனிக்காக இருக்கணும், யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் கிடைக்கணும், ஏன்னா எல்லா பக்கம் கிடைக்கிற பொருளாகவும் இருக்கணும்னு யோசிச்சு அதுக்கப்புறம் தான் நிறைய பக்கம் இது பண்ணி அதுக்கப்புறம் இந்த மூங்கில் ஒரு ஈஸியாக கிடைக்கும், எல்லா இதுலேயும் வரும் அப்படின்னு சொல்லி போட்டு மூங்கில தேர்ந்தெடுத்து பண்ண ஆரம்பிச்சேங்க இந்த மாதிரி பொருளுங்க. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி ஆரம்பித்து இந்த லெவலுக்கு வந்திருக்கோம். இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறப்போ 0% ஸ்டார்ட் பண்ணி ஓரளவுக்கு கற்றுக்கிட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லு இப்போ பண்ணியிருக்கிறேங்க. ஒன்றொன்னா.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கைவேலை இதெல்லாம் தெரியுமா இல்லையா?
இல்லை, சுத்தமாக தெரியாதுங்க எனக்கு. இது எப்படி பண்ணணும், இது என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணணும், எப்படி பார்த்து எடுக்கணும், எதுவுமே சுத்தமாக தெரியாதுங்க. எல்லாமே ஓனாக கற்றுக்கிட்டது. யூடியூப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன இதெல்லாம் போய் இதெல்லாம் கற்றுக்கிட்டு பார்த்து கற்றுக்கிட்டது அது எல்லாமேங்க. ஒன்று விடாமல் கற்றுக்கிட்டதுங்க இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக.
இப்போ இதே மாதிரி வந்து எதிர்காலத்துல என்னென்னலாம் பண்ணணும்னு திட்டமிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும்ல எல்லாத்துக்குமே.
ஆமாங்க. மேக்ஸிமம் ஆக்சுவலாக நான் வந்து பண்ணோம்னா நம்ம ஃபாரின்லேருந்து எக்ஸ்போர்ட் நிறைய வந்துட்டு இருக்குதுங்க, இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு ஈக்குவலாக நம்ம பண்ணணும், அந்த அளவுக்கு பண்ணணும்னு ஒரு எய்மு. அப்புறம் நம்ம பொருள் வெளியே போகணும்னு ஒரு ஆசைங்க எனக்கு. ரொம்ப நாள் ஆசை தானுங்க. எக்ஸ்போர்ட் பண்ணணும்னு ரொம்ப ரொம்ப ஆசைங்க. நம்ம அங்கே இதுக்குன்னே தனியாக மூங்கில் வளர்த்துறாங்க, அதுக்கு ஒரு எஃபெக்ட்டுமே இல்லைங்க. அதாவது அது உரங்கள் போட்டு இந்த கெமிக்கல் எல்லாம் போட்டு வளர்த்தி அதுக்குன்னு தனியாக பண்ணுறாங்க. ஆனால் நம்ம ஊரில் இயற்கையாகவே நல்லா சத்துள்ள பொருளாகவே கிடைக்கிற எக்ஸ்போர்ட் பண்ணால் நல்லா இருக்கு, நம்மளுக்குள்ள லோக்கலில் கொடுத்தா நல்லா இருக்குன்னு ஒரு எய்மு. அதை வச்சு தான் டார்கெட் பண்ணி போயிட்டு இருக்குதுங்க.
இப்போ மரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த உரம் போட்டு வளர்த்துறதுக்கும் இயற்கையா வளர்றதுக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு உங்களுக்கு பார்த்திருக்கீங்க நீங்க அது?
அதுக்குன்னு வளர்த்துறப்ப உங்களுக்கு மூங்கில் வந்து பழவளப்பு தன்மை அதிகமாக இருக்கிறதுக்காக நம்ம அதுக்குன்னு ஒரு கெமிக்கல் மாதிரி யூஸ் பண்ணுவாங்க. நீங்களாம் பார்த்தீங்கன்னா கெமிக்கல் மாதிரி யூஸ் பண்ணி அந்த பளபளப்பு தன்மைக்காக நம்ம அந்த உள்ளே வெளியே போடுறப்ப உங்களுக்கு வந்து அது எப்படி சொன்னால் ஒரு சத்தே இல்லாத மாதிரி பிளாஸ்டிக் அதுக்கு மாதிரி தான் இதுங்க. ஆனால் இது நம்ம ஊர் மூங்கில் வந்து அப்படியெல்லாம் கிடையாதுங்க. காட்டில் இதெல்லாம் வளர்த்துறப்ப உங்களுக்கு அந்த மண்ணோட சத்து, அதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் வர்றமா கீழே அந்த ஆற்று இதெல்லாம் வர்றப்போ உங்களுக்கு எனர்ஜி வரும். மேக்ஸிமம் யானை, கரடி இது மாதிரி தான் மூங்கில் இது சாப்பிடுங்க. ஏன்னா அது சத்துள்ளதாக இருக்கிறத தேடி தேடி சாப்பிடுங்க. அதனால மூங்கில் ஒரு இதுக்காக நம்ம காட்டுல இருந்து எடுத்து வந்து வெட்டி இது பண்றோங்க நம்ம.
அப்ப நீங்க இயற்கை மாறாம பண்றது உங்களுக்கு முக்கியமா அது சொல்லு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இது இயற்கை மாறாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் பண்றோங்க நம்ம. அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ பிரைஸ் வைஸ் எப்படி சார்? இப்போ விலையை பொறுத்த வரைக்கும் இங்க மற்ற காம்படிட்டிவா இருக்கா எப்படி?
காம்படிட்டிவ் தாங்க இது. உதாரணத்துக்கு இந்த கப்பு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா வருதுங்க. இப்போ நாம வந்து கொஞ்சம் பல்காக எடுக்கிறாங்க அப்படின்னா நம்ம கன்செஷன் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோங்க. ப்ரைஸ் வந்து எப்படின்னா எங்களுக்கு லேபர் தான் இங்கே வந்து பெரிய காஸ்ட் வருதுங்க. மற்றபடி நாங்கள் வந்து இப்போ இதில் ப்ராஃபிட்னு வந்து ரொம்ப சின்ன மார்ஜின் தான் வச்சு தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். பல்க் ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா தாராளமாக நம்ம வந்து எவ்வளோக்கு எவ்வளோ பெஸ்ட் பண்ண முடியுமோ ப்ரைஸிங் வந்து நம்ம வந்து காம்படிட்டிவ் ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குறோங்க. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ. ஏன்னா இது வந்து இந்த பொருள் வந்து நல்ல பொருள், மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணுங்கிறத எங்களுடைய உள்நோக்கம். அதனால வந்து எவ்வளோ பரிசு ப்ரைஸ்னால இது வந்து தடைப்படக்கூடாதுங்கிறனால நாங்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் லாபம் குறைச்சி மக்கள் கொண்டு போய் சேர்த்துறது தான் நாங்கள் விரும்புகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு தான் இருக்கிறோங்க. ஆனால் என் நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா செக்கு ஆலை வச்சிருக்காருங்க, மரச்செக்கு ஆலை வச்சிருக்காரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடல் வந்து அவர் பார்த்துட்டு இந்த மாதிரி எனக்கு வந்து ஒரு 200 பீஸ் கொடுத்தீங்கன்னா நான் வந்து என்னோட கஸ்டமருக்கு, முக்கிய நபர்களுக்கெல்லாம் நான் வந்து கொடுக்கலாம்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாருங்க. அது 200 பீஸ் வந்து இப்போ ஆர்டர் கொடுத்து நாங்கள் பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, இப்போ திருமண வைபவங்களாகட்டும், இல்லை ஏதாவது சுப நிகழ்ச்சிகளாகட்டும், உங்களுக்கு ஏதாவது மெமரண்டம் ஏதாவது கொடுக்கணும் அல்லது கிஃப்ட் ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்படுறீங்க. இப்போ பொங்கல் விசேஷத்துக்கு இல்லாட்டினா ஏதாவது அரச சார்ந்த சில நிறுவனங்கள் வந்து அவங்களும் இது மாதிரி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கணும், மெமரண்டம் கொடுக்கணும்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து ஆர்டர் எடுத்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மக்களுக்கும் நாங்கள் ஒரு சின்ன வேண்டுதல் என்னன்னா, நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பயன்படுத்தி கிஃப்ட் எல்லாம் கொடுக்கறத தவிர்த்துட்டுங்க, நம்ம பேசுறத நடைமுறைப்படுத்தினா நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு செட் ஆஃப் கப்பு கொடுக்கலாம். நான் வந்து நம்ம வந்து கப்பெல்லாம் வந்து பிளாஸ்டிக் கப்பெல்லாம் கிஃப்டாக கொடுக்குறோம், அது தவிர்த்துட்டுங்க இந்த மூங்கில்ல வந்து கப்பை கொடுத்தீங்கன்னா இன்னும் ஒரு செட்டாக கொடுக்கும்போது நாங்களும் விலை உங்களுக்கு கன்சிடர் பண்ணி சரியான நியாயமான விலையில உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்போம். அந்த மாதிரி நிறைய இது மாதிரி கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது எங்ககிட்ட. நீங்கள் கஸ்டமைஸாகவும் நாங்கள் நிறைய பண்ணி கொடுக்குறோம். இப்போ உங்களோட விருப்பம், உங்களோட எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது சொன்னீங்கன்னா அது எங்களால் பண்ண முடியுங்கிற பட்சத்தில் நாங்கள் அதையும் உங்களுக்கு செஞ்சு கொடுக்குறோம். இந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் சார்ந்து நிறைய பொருட்களை நாங்கள் ஏற்கனவே அவங்களுக்கு கிஃப்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அவங்க வந்து அவங்க கஸ்டமருக்கு, சப்ளையர்ஸ்க்கு எல்லாத்துக்கும் கொடுக்குறதுக்கு எங்கிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு இருக்காங்க. ஆகவே நண்பர்களே, நம்ம செயலில் இறங்கணும் அப்படிங்கிறத எங்களுடைய ஆசை. வணிக ரீதியாக வந்து இது வந்து எந்த அளவுக்கு நம்ம நடைமுறை கொண்டு வரோம் அப்படிங்கிறது இது முக்கியம். அதனால இது நீங்கள் மக்கள் இது மனசு வச்சு நீங்கள் இந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்கணுங்கிற ஒரே குறிக்கோளோட நீங்கள் மன உறுதியோட இது செயல்பாட்டுக்கு வந்தீங்கன்னா மட்டும்தான் இது வந்து மாற்று வழி நம்ம வந்து கொண்டு வர முடியும். எதிர்கால சந்ததியினருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பரிசா இருக்கும் இது. ஏன்னா சூழலை நம்ம காப்பாற்றலைன்னா எதிர்கால சந்ததியினா நம்ம முன்னோர்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பாதுகாத்து இந்த இயற்கை வளத்தை கொடுத்தாங்களோ அதே மாதிரி நம்மளுக்கும் அந்த கடமை இருக்கு. வர சந்ததியினருக்கு நம்ம இந்த இயற்கையை கண்டிப்பா எந்த பாதகமும் இல்லாம அவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணுங்கிறது என்னோட வேண்டுகோள். நன்றிங்க.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.